வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனல் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, elimination chamber பக்கத்தில் வந்துடுச்சு, இன்னும் சில தினங்களில் நடக்க போகுது. அப்படி elimination chamber ஹிஸ்ட்ரிலேயே நடந்த ரொம்பவே மோசமான மற்றும் ஃபேன்ஸை அதிர்ச்சி செய்ய வச்ச சில பேருக்கு நரக வேதனை கூட அனுபவிச்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட டாப் 10 விஷயங்களை பற்றி இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். முதல் முதலாக சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போகிற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. 10வது நம்ம எலிமினேஷன் சேம்பரில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் டைம் ட்ராவல் பண்ணி 2014 ராண்டி ஆர்டன் WWE சாம்பியனாக இருக்கும்போது அந்த நேரத்தில் நடந்த எலிமினேஷன் சேம்பரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த நேரத்தில் என்ன தெரியுமா, ராண்டி ஆர்டனா யாருக்குமே பிடிக்காது. பிக்கஸ்ட் ஃபீ ஷேமஸ், டேனியல் பிரைன் மற்றும் ஜான்சனா இவங்க மத்தியில் ராண்டி ஆர்டன் வசமாக மாட்டிக்கிட்டாரு. சரி, போகிறதுக்கு வழியே இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட ராண்டி ஆர்டன் என்ன பண்ணுவார் தெரியுமா, நாசுக்கா ஒரு விஷயம் பண்ணியிருப்பார். எங்கே இருந்து வந்தாரோ அங்கேயே போயிருப்பார். 3 ஃபேஸ் டென் ரெஸ்லரும் அடிச்சுக்கிட்டு சாவுங்கடா, நான் அந்த கூண்டுக்குள்ளே போயிடுறேன்னு சொல்லியிருப்பார். ஸோ அப்போது சிசாரோவை பார்த்தீங்கன்னா ஜான்சனா பார்த்துக்குவார், டேனியல் பிரைனை பார்த்தீங்கன்னா கீழே இருந்த கிறிஸ்டின் பார்த்துக்குவார். இப்போது ராண்டி ஆர்டன் வந்து அந்த கூண்டுக்குள்ளே இருந்துட்டு, என்ன உன்னால் ஒன்றும் பண்ண முடியாதுடா, நான் கூண்டுக்குள்ளே இருக்கிறேன், நீ திறக்க முடியாது, இதை திறந்து வந்தால் தான் என்ன அடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பேற்றிட்டு இருந்திருப்பார். ஸோ அப்போது ஃபேன்ஸ் யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு அன்எக்ஸ்பெக்ட் மூமெண்ட் நடந்தது. பார்த்துக்கிட்டே இருந்த ஷேமஸ் பின்னாடி அப்படியே திரும்பினார். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஷேமஸ் வந்து ப்ரோக்கை போட்டுட்டாரு நம்ம ராண்டி ஆட்டனுக்கு. இது சத்தியமாக எந்த ரசிகர்களும் எதிர்பார்க்கல. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடி கூண்டு உடஞ்சி எடுத்து அந்த மூமெண்ட்டே பார்க்கறதுக்கு வேற லெவலில் இருக்கும். ஸோ ஹிஸ்ட்ரி மூமெண்ட்டில் இதையும் சொல்லலாம். அடுத்தது நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, 2018 தானே இந்த Royal Rumble, sorry elimination chamber. So அந்த நேரத்துக்கு நம்ம போகணும். 2017 தானே. ஸோ எனக்கு இயர் ஒழுங்காக தெரியல, 2017 தான் நினைக்கிறேன். கரெக்டான இயரை மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போது சீனா, ரோமன், ராலின்ஸ், மிஸ் மற்றும் பிரான் ஸ்டோமன், அலாயஸ், பிரான் ஸ்டோமனுக்கு இடையிலான ஒரு 7 மேன் elimination chamber. அந்த ஹிஸ்ட்ரிலேயே 7 பேரை கொண்ட elimination chamber அப்போ தான் நடந்திருந்தது. இதில் என்னடா ஷாக்கிங் இருக்குது, 7 பேர் கொண்டு நடந்தால் அது ஒரு ஷாக்கிங் மூமெண்ட்டான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அந்த மேட்ச்சில் 7 பேர் இருந்தாங்கல்ல, அதில் ஃபின் பேலரை பிரான் ஸ்டோமன் வந்து எலிமினேட் பண்ணியிருப்பார். அடுத்ததாக செத் ரோலின்ஸ் இருக்கார்ல, அவரையும் ஃபோர்மா WW champion அந்த நேரத்தில் அவரையும் பிரான் ஸ்டோமன் எலிமினேட் பண்ணியிருப்பார். ஸோ அதுக்கப்புறமா ஃபின் பேலர் அவரையும் பிரான் ஸ்டோமன் எலிமினேட் பண்ணியிருப்பார். இதை தவிர்த்து மிஸ்ஸையும் எலிமினேட் பண்ணியிருப்பார். கிட்டத்தட்ட அந்த ராயல் ரம்பில் 7 பேர் இருக்காங்கன்னா ரோமன் ரெயின்ஸை தவிர மிச்சம் 5 பேரையும் ஒத்த ஆளாக பிரான் ஸ்டோமன் எலிமினேட் பண்ணியிருப்பார். ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரியில் அதிகமான ஆட்களை ராயல் ரம்பிள் எலிமினேட் செய்ததும் பிரான் ஸ்டோமன். எலிமினேஷன் சேம்பரில் ஒரே எலிமினேஷன் சேம்பரில் இத்தனை பேர் எலிமினேட் பண்ண அந்த ஒரே சாதனை பிரான் ஸ்டோமனுக்கு அன்னைக்கு கிடைத்தது. பட் ஆனால் அதையும் மீறி ரோமன் ரெயின்ஸ் தான் ப்ராக் லெஸ்னரிடம் ரெசல்மேனியாவில் மோதுறாரு அப்படிங்கிறது அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் அந்த நேரத்தில். ஸோ பிரான் ஸ்டோமனை கடைசியில் பார்த்தீங்கன்னா பின்ஃபால் பண்ணி வின் பண்ணார். பட் இருந்தாலும் மொத்த புகழையும் அன்னைக்கு தாங்கி சென்றவர் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவர் தான் சொல்லணும். ஸோ அதுக்கப்புறமா டைம் ட்ராவல் 2014. ஸோ அந்த ராயல் ரம்பிளை ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்ம ராண்டி ஆர்டன் மற்றும் டேனியல் பிரையன் சண்டை போடும்போது டேனியல் பிரையன் ஃபினிஷரை போட்டு கிட்டத்தட்ட ராண்டி ஆர்டனை பீட் பண்ணுற அளவுக்கு ஆயிட்டார். எஸ்எம்ஏனியா WrestleMania தானே நீங்கள் பார்த்தீங்க, இது எஸ்ஏ elimination chamber ஆயிருக்கும் போல இருக்கு, கொஞ்சம் மிஸ்ஸு. பட் ஆனால் கரெக்டாக 1 2 3 அடிச்சிட்டாரு. ஆனால் 3 அடித்ததுக்கு அப்புறமா அந்த கீழே கை பட்ட உடனேயே ரெஃப்ரியை வந்து கரெக்டாக இவர் இழுத்துருவார். யார்? கெயின். 1 2 3 பட்டுட்டுங்க, 1 2 3 பட்டுடுச்சு. பட் இருந்தாலும் அதையும் மீறி கார்பரேட் கெயின் வந்து ரெஃப்ரி தானே பெல் அடிக்க டிங் டிங் அடிக்கணும்னு சொல்லுவார்னு. ஸோ 3 கவுண்ட் அடிச்சதுக்கப்புறமும் வின் பண்ணாமல் ஆக்கிடுவார். அதை பயன்படுத்தி ராண்டி ஆர்டன் அன்னைக்கு வின் பண்ணியிருப்பார். ஸோ அதுக்கப்புறமா இந்த elimination chamber நிறைய பேருடைய வாழ்க்கையில் மறக்க முடியாது. இதுதான் 2014 நடந்தால் 15 நடந்தது. சாரி, இது கொஞ்சம் அதிகமாக தான் நடந்தது. இது 2018 நடந்துன்னு நினைக்கிறேன் மக்களே. ஸோ எனக்கு தெரிஞ்சது 2018 தான் நம்ம லாக் பண்ணணும். ஸோ அப்போ தான் கோஃபி கிங்ஸ்டன் WrestleMania champion ஆனார். ஸோ இது 2018 நினைக்கிறேன். சாரி, இது 2019 மக்களே, நான் தப்பாக சொல்லிட்டேன். 2019 elimination chamber. அதில் கோஃபி கிங்ஸ்டனை தான் நம்ம பற்றி சொல்ல போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு அண்டர் ரேட்டராக ஒரு டாக் டீமராக இருந்த கோஃபி கிங்ஸ்டனுக்கு ரசிகர்கள் மத்தியில் அவ்வளவு வரவேற்பு. ஸோ WWE champion Daniel பிரைனை வீழ்த்தி கோஃபி கிங்ஸ்டன் சாம்பியன் ஆகணும்னு சொல்லிட்டு அந்த அரங்கமே நிறைஞ்சு போயிருக்கும். ஸோ யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல, ஒரு கோஃபிக்கு ஒரு அண்டர் ரேட்டர் ஒரு மிட்கார்ட் டிவிஷனில் இருக்கிற மல்யுத்த வீரருக்கு இந்த அளவுக்கு ரசிகர்கள் பட்டமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வியந்து பார்க்குற அளவுக்கு எனக்கு இருந்தது. ஸோ அன்றைக்கி கோஃபி கிங்ஸ்டன் தோற்று போயிட்டார். இது ரசிகர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய கடுப்பான ஒரு விஷயமா இருந்தது. ஸோ கோஃபி கிங்ஸ்டன் ஒரு பெரிய ரெஸ்லர் தோத்தா எப்படி ஒரு எமோஷனல் மூமெண்ட் கொடுப்பாரோ அப்படிப்பட்ட மூமெண்ட். ஸோ கோஃபி கிங்ஸ்டன் ஒரு டாக் டீமராக இருந்து ஹெவி வெயிட் சாம்பியனான கதை அப்படிங்கிறது இது எலிமினேஷன் சேம்பரில் தான் ஆனது. ஸோ யாருமே ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரியில் இருக்க எந்த ஃபேன்ஸுமே மறக்க முடியாத ஒரு சூழல். ஸோ அதை நம்ம கண்டிப்பாக சொல்லியாகணும். ஆறாவது நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா 2022 எலிமினேஷன் சேம்பரை பற்றி தான். சாரி, 21 எலிமினேஷன் சேம்பரை பற்றி தான். அப்போது பார்த்தீங்கன்னா யூஎஸ் சாம்பியனாக பாபி லாஸ்லி இருந்தார். ஆனால் அன்னைக்கே பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் 1 கண்டென்டர் மேட்ச் ட்ரிபிள் த்ரெட்டாக நடக்கணும்னு ஆல்ரெடி மேட் ரிடில் செலக்டாக இருந்தார். இன்னொரு கண்டென்டராக பார்த்தீங்கன்னா கெய்த்லி இருந்தார். கெய்த்லிக்கு இன்ஜுரி ஆயிருச்சு அப்படிங்கிறதுனால அந்த போஸ்டனுக்கு மேட் ரிடில் வந்திருப்பார். இவங்க 3 பேருக்குள்ள ட்ரிபிள் த்ரெட் மேட்ச். ஃபைனலி அந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா Matt Riddle brand new United சாம்பியன்ஷிப்பை வெற்றி பெற்றிருப்பார். சரி, இதை நம்ம சைடில் வைப்போம். இது மேட்டரில் அன்றைக்கி மெயின் ஈவெண்ட்டாக Jeff Hardy, AJ Styles, Randy Orton, Drew McIntyre, Sheamus, Kofi கிங்ஸ்டனுக்குள்ள elimination chamber. இந்த போஸ்டரை பார்க்கும்போது நான் இதுக்கு முன்னாடி கோஃபி கிங்ஸ்டன் elimination chamber சொன்னோம்ல, அதே மாதிரி இருக்குல்ல. ஸோ அதில் இருக்கிறத நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அந்த ராயல் ரம்போ பொறுத்த வரைக்கும் ஃபைனலி பார்த்தீங்கன்னா எல்லாரையும் எலிமினேட் பண்ணி ட்ரூ மாக்கின்டயர் தன்னுடைய WWE சாம்பியன்ஷிப்பை தக்க வைத்துக் கொள்ளும்போது அன்னைக்கு தான் யூஎஸ் சாம்பியன்ஷிப்பை தோத்த பாபி லாஸ்லி திடீர்னு ட்ரூ மாக்கின்டயரை அட்டாக் பண்ணியிருப்பார். அது ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு பெரிய நியூஸாக இருந்தது, எதுக்குடா இவன் அட்டாக் பண்ணுறான்னு. ஆனால் இதை விட இன்னொரு ஷாக்கிங்கான விஷயமும் நடந்திருக்கும். மிஸ் மணி இந்த பேங்கை வச்சிருக்கிற மிஸ் வந்து தன்னுடைய மனித பேங்கை அந்த நேரத்தில் கேஷிங் செய்து பிராண்ட் நியூ WWE சாம்பியனாக இருப்பார். இது ரசிகர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஷாக்கிங் நியூஸாக இருந்தது. ஏன்னா ஷேம் அன்னைக்கு வந்து ட்ரூ மெக்கின் ரிட்டர்ன் பண்ணிட்டார், WrestleMania வரைக்கும் அவர் தான் சாம்பியனாக இருப்பார்னு நினச்சோம். பட் ஆனால் அன்னைக்கு மிஸ் சாம்பியன் ஆனது உண்மையிலேயே ஒரு ஷாக்கிங்கான விஷயமா இருந்தது.
5,
ஐந்தாவது நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இது இயர்லாம் எனக்கு ஒழுங்காக சொல்ல தெரிலங்க, நான் எழுதி வச்சுருந்தேன், நோட்ஸை மிஸ் பண்ணிட்டேன். ஸோ இது வந்து 2010 நினைக்கிறேன் elimination chamber நடந்தது. ஸோ 10 2019 அதில் நடந்தது தான். ஸோ அதில் ஃபைனலி பார்த்தீங்கன்னா ஜான்சனா வந்து தன்னுடைய WWE சாம்பியன்ஷிப்பை வெற்றி பெற்றுட்டார். ஸோ அந்த இடத்துல WWE சாம்பியனாக இருந்தது ஷேமஸ்ன்னு நினைக்கிறேன். ஸோ அவர்கிட்ட இருந்து எப்படியோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா வின் பண்ணிட்டார். அந்த சந்தோஷத்திலேயே இருக்கும்போது திடீர்னு வின்ஸ் மெக்மேன் வந்து என்ன சொல்லுவார்னா, நீ WWE champion ஆகிட்ட, ஆனால் இப்போவே உன் சாம்பியன்ஷிப்பை டிஃபெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டாரு. ஸோ எலிமினேஷன் சேம்பரில் அந்த எலிமினேஷன் சேம்பரை வின் பண்ணி ரொம்பவே டயர்டாக இருக்காரு. ஆனால் நீ இப்போவே சாம்பியன்ஷிப் மேட்ச் விளாடணும்னா ரொம்ப கஷ்டம் தானே. ஸோ அந்த நேரத்தில் யார் வந்துருப்பார்னா பட்டிஸ்டா. ஃபேன்ஸ் யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணலை. ஸோ பட்டிஸ்டா அன்றைக்கி ரிட்டர்ன் ஆகி ஜான்சன் ஆல்ரெடி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருந்தார். ஸோ அவரை ரொம்பவே சுலபமாக வீழ்த்தி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பட்டிஸ்டா வந்து ஃபைனலி வந்து வெற்றி பெற்று, ஸோ அதுக்கப்புறமா தான் ரெசல்மேனியாவில் பட்டிஸ்டாக்கும் ஜான்சனாக்குமான மேட்ச்லாம் நடந்திருக்கும். இது கெரியரில் மறக்க முடியாத ஒரு மூமெண்ட்டாக இருந்தது.
4,
சேம் அதே இயரில் வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்புக்கும் elimination chamber நடந்தது. அப்போல்லாம் ரெண்டு elimination chamber நடந்ததுன்னா ரெண்டுமே மென்ஸுக்கு தான், உமன்ஸுக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஏன் உமன்ஸில் டிஸ்குவாலிஃபை மேட்சே நடக்காது. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா எல்லா மென்ஸுக்கு தான். TLC மேட்ச்லேருந்து லேடர் மேட்ச்லேருந்து எல்லாமே மென்ஸுக்கு தான். அப்படி அண்டர்டேக்கர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை டிஃபெண்ட் பண்ணி கிட்டத்தட்ட வெற்றி பெற நேரத்தில் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அந்த மேட்ச்சில் ஷான் மைக்கேல் குறுக்கால வந்திருப்பார். அன்னைக்கு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை வச்சிருந்தது தி அண்டர்டேக்கர். தோக்கிறதுக்கு முழுக்க முழுக்க காரணமாக இருந்தது ஷான் மைக்கேல். ஒருவேளை அன்னைக்கு ஷான் மைக்கேல் வராமல் இருந்திருந்தால் அண்டர்டேக்கர் ஹெவி வெயிட் சாம்பியன் இருந்திருப்பார். ரெசல்மேனியாவில் ஷான் மைக்கேல் கூட ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பாக மோதிருப்பார். பட் ஆனால் அவரை தோக்க வைக்கணும்னு சொல்லிட்டு அப்படி பண்ணிட்டாரு.
3,
ஸோ அதுக்கப்புறமா elimination chamber 2021 தான் பார்க்க போகிறோம். ஸோ ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரியிலேயே இந்த elimination chamber வித்தியாசமானது. அதாவது elimination chamber Kevin Owens, Jey Uso, Baron Corbin, Sami Zayn, Daniel Bryan சாருக்குள்ளே நடக்குது. இந்த 6 பேரில் யார் வெற்றி பெறுவாங்களோ அவங்களே அன்னைக்கு ரோமன் ரெயின்ஸ் கூட மோதணும். டபிள்யூ சாம்பியன் அது elimination chamber கூட டிஃபெண்ட் பண்ணி பார்த்துருக்குறோம். ஆனால் முதலாக 6 பேர் பங்கேற்கிறாங்க, அதில் வெற்றி பெறவங்க WrestleMania கூட இல்லைங்க, அன்னைக்கே மோதலாம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ அதில் அந்த ரொம்பவே க்ளீனாக பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ் அதில் டேனியல் பிரைன் தான் செலக்ட் ஆகிருப்பார். ஆனால் ரொம்பவே க்ளீனாக தோற்று போயிட்டார். Because அவர் ரொம்ப டயர்டாக இருந்தார். ஸோ நான் இப்போது டாப் 10ல் 10வதாக சொல்கிறது.
2,
ஸோ நிறைய பேருக்கு ஷாக்கிங்காக இருக்கலாம். ஏன்னா ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரிலேயே இந்த மாதிரி ஒரு elimination chamber நம்ம பார்த்துருக்க மாட்டோம். அதுதான் நம்ம பிராக் லெஸ்னருடைய elimination chamber 2022 நடந்தது. ஸோ அப்போது டாப்பில் ஏறி ஆஸ்டின் தேரிக்கு ஒரு எஃப்ஐ போட்டிருப்பார். ஆஸ்டின் தேரி கர்ணத்தை தம்பி மரணத்திலிருந்து தப்பிச்ச விஷயம். ஸோ அவர் போட்ட போடலை ஆஸ்டின் தேரியோட நிலைமை பாருங்கள், அது எவ்வளோ பெரிய ஹைட்டு, அதுலேருந்து தூக்கி எறிஞ்சிருக்காரு. கொஞ்ச நேரத்தில் ஆஸ்டின் தேரியை பாருங்களேன், ஏல கொட்டை கிழிஞ்சி கிடக்கிறேன், ஃபோட்டோ கேட்குதால போட்டோ அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாரு. ஸோ உண்மையிலேயே இது ஒரு பயங்கரமான எஃப்ஐ. ஸோ மூர்க்கத்தனமானவர் தான். ஸோ இருந்தாலும் இது ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரியில் மறக்க முடியாதது. பத்தாவது நம்ம பார்க்க போகிறது, ஸோ இது elimination chamber இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ஒரு சேம்பர் மேட்சாக நடக்கலை, பட் ஆனால் யாருமே மறக்க முடியாத ஒன்று, ரோமன் ரெயின்ஸ் விசஸ் சாமி ஜெயின் 2023. ஸோ அப்போது சாமி ஜெயின் ராயல் ரம்பிளில் ரோமன் ரெயின்ஸ் அடிச்சிருப்பார். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா திரும்பவும் எலிமினேஷன் சேம்பரில் ரோமன் ரெயின்ஸ்க்கு வாய்ப்பு கிடைக்கும்போது அடிக்கும்போது அவனை அடிக்கக்கூடாது அப்படின்னு வந்து நிற்பார் ஜே ஊசோ. ஜே ஊசோ ரோமன் ரெயின்ஸோட ஆள் தான். பட் இருந்தாலும் ஜே ஊசோ பார்த்தீங்கன்னா சாமி ஜெயினுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எதிர்த்து நிற்பார்ல, அந்த தருணம்லாம் உண்மையிலேயே வேறு லெவலில் இருந்தது. ஸோ பிளட் லைனுடைய பிரேக்கப் அப்படிங்கிறது இந்த சூழ்நிலையிலிருந்து தான் ஏற்பட்டுச்சு. ஸோ அதை தான் இதை நம்ம மிஸ் பண்ணாமல் நான் சொல்லணும்னு சொல்லிச்சு சொன்னேன். சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்க ரெஸ்லிங் கிங் தமிழை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.